ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ நேற்று நடந்த எபிசோடில் வந்து நம்ம F J அவர்கள் இருக்கிற இவ்வளோ கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணாரான்றது நான் வந்து உண்மையிலே எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. ஸோ வந்து F J வந்து விளையாட்டுத்தனமாக இருப்பார், வேறு மாதிரி யோசிப்பார், இதெல்லாம் ஓகே தான். பட் வந்து இப்படி வந்து ஒரு ஒரு நபரை வந்து கொடுமைப்படுத்தலாம் முடியுமா? ஸோ நம்மக்கிட்ட பவர் இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணலாமா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டாக இருக்குது எனக்கு கேட்கும்போது. நேற்று வந்து சொல்லியிருந்தார்ல, சாண்ட்ரா மற்றும் வந்து F J வந்து ஜெயிலுக்குள்ளே பேசுனதை வந்து நம்ம வந்து சேதன் வந்து போட்டு காட்டினார். கேட்கும்போது அவர் எப்படியா அந்த பாயிண்ட் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு F J அடி அடி அடின்னு அடித்தார். ஸோ அப்போ தான் வந்து அந்த பாயிண்ட் கேட்க முடியும். எடுத்தோடனே F J நீ எழுந்துக்கோ, சாண்ட்ரா நீ எழுந்துக்கோ, அந்த பாயிண்ட் சொன்னால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு அவரை வந்து அவர் செய்த தவறுகளை ஒன்று ஒன்றா சுட்டி காட்டி சுட்டி காட்டி சுட்டி காட்டி கடைசியில் வந்து ரொம்ப ஓவராக ஆட்டிடியூடாக பண்ணியிருந்தார். F J நீ வந்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் பழகக்கூடாது, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேச மாதிரிலாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் ஒரு ஹோஸ்ட்ன்ற மரியாதை நீ கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஒரு ஹோஸ்ட்டு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுன்றது தெரியாமல் சில பேர் இருந்தாங்க. பிரஜன்லாம் வந்து என் ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தார். F J சரி விஜேஎஸ் என் ஃப்ரெண்டுன்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தார். அவருக்கும் சேர்த்து அந்த வார்னிங் நினைக்கிறேன். அவருக்கும் மற்ற ம மற்றபடி யாருமே அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ட்டு எல்லாருக்கும் சேர்த்து அந்த வார்னிங் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அது கொடுக்கும்போது நம்ம வந்து சேதனை வந்து F J எழுப்பி நிற்க வச்சார். டக்குன்னு சாண்ட்ரா எழுப்பி, சாண்ட்ரா அந்த F J உங்கள்கிட்ட என்னமா சொன்னார் அப்படின்னு கேட்டார். என்ன சொன்னாருன்னு கூட F J அவங்களுக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிச்சு என்ன கேட்க வராருன்ட்டு. அந்த ஜெயில் மேட்ரு கேட்குறேன்னு சொல்லி ரொம்ப கிளியர் கட்டாக சொன்னாங்க. இல்லை எனக்கு வந்து கையில் அவ்வளோ பெரிய அடியெல்லாம் கிடையாது, நான் ஓகேவாக தான் இருக்கேன், பார்வதி வந்து வேலை வாங்கணும் தான் என்னோட மோட்டிவேஷனு. அவங்க வந்து வேலை அவங்க அப்போவே சாண்ட்ரா சொல்கிறாங்க, பாவண்டா அவன் அவங்க பதினஞ்சு பேர் ஒரே ஆள் சமையல் ரொம்ப கஷ்டம் தானே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து F J சொல்கிறாங்க, அவங்க அவ்வளோ பெரிய வேலை எதுவும் செய்யலையே, எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன், வெறும் கட்டிங்க்கு அந்த வெசல் வாஷிங் மட்டும் தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா பண்ண சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இதே ரொம்ப தவறு தான். ஒரு வார்டனாக இருக்கும்போது நீங்கள் வந்து கோ வார்டனாக இருக்கும்போது அவங்க முடிஞ்சளவு ஹெல்ப் பண்ணணும். உங்களுக்கு கையில் அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் ஒரு கேவலமான ஒரு கேம் விளையாடிங்கன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைப்பாங்க, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உண்மையால உங்களுக்கு உடைய அடிபட்டால் கூட தப்பு கிடையாது சார். சபரி சொன்னால் உண்மையெல்லாம் அடிபட்டுச்சு, கையில் இது எழு கீறிச்சுலாம் சொல்லியிருந்தா ரத்தம்லாம் வந்துச்சுன்னா அது வந்து அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து பார்வதி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க. ஓகேங்களா? அவங்க கிச்சன் பக்கம் போனதே கிடையாது, ஓப்பனாக சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து கிச்சன் சைடு ஜீரோன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ தெரிஞ்சுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ வேலையும் செஞ்சுருக்காங்க. பதினஞ்சு பேருக்கெல்லாம் வந்து சமைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து அதையும் அவங்க பண்ணியிருக்கும் போது வந்து இந்த மாதிரி பண்ண உடனே நம்ம பார்வை வந்து பயங்கரமாக அழுதுட்டாங்க. அது சொன்ன உடனே அழுதுட்டாங்க. அவங்களால வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து அவங்க மனசில் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் இவன் இவ்வளோ இது வச்சுட்டு இருக்கான் மனசுக்குள்ளே, இந்த மாதிரிலாம் வந்து கேவலமாக இருப்பாங்களான்னு சொல்லி பார்வதியால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அழுதுட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து F J வந்து காரி தான் துப்புனாங்க. ஏன்னா செஞ்ச சா வேலை அந்த மாதிரி உடம்பு முடியல முடியலன்னு சொல்கிற தப்பு கிடையாது. பட் இந்த மாதிரி நடிக்கிறது வந்து ரொம்ப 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 தவறான ஒரு விஷயன்றது வந்து F J அவர்களுக்கு புரியுதா புரியலன்னு தெரியல. ஸோ இது நம்ம இது பார்க்கும்போது ரொம்ப வெறுப்பாக இருந்துச்சு எனக்கு. என்னடா F J இவ்வளோ கேவலமாலாம் பண்ணுற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுவாங்களே. F J பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் செஞ்ச தவறா தப் சரியாக தவறா? ஸோ பார்வதி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, அவங்கள போய் இந்த மாதிரி பண்ணுறது வந்து எனக்கு வந்து தப்பாக தெரிஞ்சு. பார்வதி வந்து ஒரு ஒரு டைமில் வந்து வேறு மாதிரி இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லல. அதெல்லாம் மாறி ஒரு ரெண்டு வாரமாக வந்து ரொம்ப ரொம்ப பொலைட்டாக நீட்டாக விளையாடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நபரை வந்து இது மாதிரி பண்ணுறது வந்து தவறு எனக்கு தோணுது. உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காமல் பதிவு பண்ண. மறுத்து சந்திக்கலாம். நன்றி.